இந்த வரப்பு வந்து 45 டிகிரி இருக்கிறது மேலே மட்டும்தான் இருக்குது. உங்களுக்கு 3 அடி 5 அடிக்கு மட்டும்தான் இருக்குது. அதுக்கு கீழே வந்து சரிவு இல்லை. அதுக்கு கீழே சமமாக தான் அப்படியே அப்படியும் போகும், இங்கேயும் இங்கேயும் வேணால் வரும்.
இருக்கு. ஆமாம்,
அது எப்படி நமக்கு சரிவாக மையத்தை நோக்கி தான் போகுதுன்னு சொல்ல முடியும்?
ரொம்ப நல்ல கேள்வி. இதே இது பாருங்க, சரிவாக தான் இருக்குது. இப்போ அந்த சரிவில் ஒரு ஆணி அடிக்கிறேன், சரிவாக பார்த்து அடிக்கிறேன்.
ம்.
இந்த சரிவை நோக்கி இந்த பக்கமாக வச்சு ஆணி அடிக்கிறேன்.
ம்.
தண்ணி இறங்கினா இப்படி உள் நோக்கி உள் பக்கமாக தானே போகும். தண்ணி உள்ளே இறங்கினாலும் சரி, ஒரு கம்பி உள்ளே போனாலும் சரி, ரெண்டும் ஒன்று தான் இல்லையா?
ம்.
அந்த சரிவு பக்கமாக தான் போகுது. இப்போ இதில் பெய்கிற தண்ணீர் எல்லாம், இந்த இடத்துல பெய்கிற தண்ணீர் எல்லாம் சரிச்சிக்கிட்டு உள்ளே பெய்கிற தண்ணி சொல்கிறேன், சரிச்சிட்டு உள்நோக்கி இந்த பக்கம் போகும். நேராக உள்ளேருந்து இதை பொத்திக்கிட்டு வெளில வராது. ஏன்னா சரிவாக இருக்கிறதுனால இது உள்ளே பெய்கிற தண்ணீர் எல்லாம் உள் பக்கமாக சரிவாக நோக்கி மையத்தை நோக்கி போகும். ரைட்டு தானே?
இந்த வடிவமைப்பு அப்படி இருக்குது. ஆனால் மண் வந்து இங்கே எல்லா இடமுமே நிலம் இருக்குதாங்க இல்லையா?
இல்லை, எல்லா இடத்துலையும் மண் இருக்குது. நான் வந்து என்ன சொல்கிறேன், இது இப்போ தரைக்கு மேலேயே வச்சுக்கோங்க, 4 அடி தானே வச்சுக்கோங்க.
மண் இருக்குது. ஆ. ம்.
பாக்கி தரைக்கும் கீழே எல்லா இடமும் தான் மண் இருக்குது. இது தரைக்கு மேலே வச்சுருக்கேன்.
ஃபுல்லாக இருக்கு. ஆ.
இதில் பெய்கிற தண்ணீரெல்லாம் உள்ளே இறங்கும் போது தரைக்கிட்ட வந்ததுமே படர்ந்து போகுமா, தரைக்கு உள்ளேயும் இது மையத்தை நோக்கி போகுமான்னு நான் கேட்குறேன்.
அங்கே இன்னும் வெயிட் அதிகமாக இருக்கும்.
ஆ.
ப்ரெஷர்.
இதுக்குண்டான இடம் இருக்கிறனால.
தரைக்கும் கீழே இவ்வளவு தண்ணி, இது உள்ளே சேர்ற தண்ணி எல்லாம் எங்கே பார்த்தாலும் பூமி இருக்குது.
ஆ.
தரைக்கு மேலே இதை வச்சிருக்கிறேன்.
ம்.
இந்த தண்ணீர் தரையில் கொஞ்சோண்டு புதைச்சிருக்கிறேன்னு வைங்க.
ம்.
இப்போ இதில் பெய்கிற தண்ணீர் எல்லாம் தரையில் இதோட மையத்தை நோக்கி போகுமா, எங்கே பார்த்தாலும் படர்ந்து போகுமான்னு நான் கேட்குறேன்.
ஆ.
பேய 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 இந்த தண்ணீரெல்லாம் எடையா ஒன்று சேர்ந்து
எல்லாம் நடுவில் தானே.
ம்.
கூரா வந்து கீழே இறங்குனது படர்ந்துருமா, நேராக இந்த மையத்தை நோக்கியே இறங்கிட்டு இருக்குமா?
இந்த வயலை வச்சு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா, இப்போ இந்த வயல் இருக்கு இல்லைங்க ஐயா.
சீக்கிரம் சொல்லுங்க, வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு.
அது அப்புறம் கூட நான் கேட்டுக்கிறேன்.
ம்.
நீங்க சொல்லுங்க, எந்த பக்கம் போகும் இந்த தண்ணி?
அது மண் வந்துட்டு இந்த பக்கமும் நமக்கு உரியும் தாங்க ஐயா அது.
தரைக்கு மேலே இருக்கு. இது உள்ள 4 அடி தாங்க இருக்கு. 4 அடியா இருக்கட்டுங்க, 2 அடியா இருக்கட்டுங்க, இது உள்ள பெய்யுற தண்ணியெல்லாம் இந்த சரிவை நோக்கி தான் போகும்.
ம்.
நான் 3 அடி உயரத்தில் மழை பெய்யுற தண்ணியெல்லாம் அந்த சரிவை நோக்கி போகும்போது தரைக்கும் கீழே வந்து படர்ந்துருமா?
ம்.
இது எல்லாம் சேர்ந்து இப்படி அழுத்தும் போது அந்த மையத்தை நோக்கி நகருமா?
அழுத்தம் இருக்கும்போது உங்களுக்கு மையத்தை நோக்கி போகலாம். ஆனால் உங்களுக்கு தண்ணி ஈரம் வந்து உங்களுக்கு எல்லா இடமும் தானே போயிட்டுருக்கும் அது.
ஆமா, நீருக்கு பக்கவாட்டு அழுத்தம் இருக்குங்கிறது சரி.
இருக்கு. ஆ.
அந்த பக்கவாட்டு அழுத்தம் இருந்து அது படர்ந்து போயிடுங்கிறதுனால தான் அது பக்கவாட்டுக்கு போகக்கூடாதுங்கிறதுனாலேயே இந்த மாதிரி கரையை சரிவாக வச்சு அது உள்நோக்கிய முகமாகவே போகணும்னு 45 டிகிரி சரிவு, 45 டிகிரி சரிவுன்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம்.
ம். ம்.
இந்த இடத்துல நீங்கள் இந்த ஒரு அங்குலம் 2 அங்குலம் மட்டுமே வச்சுக்கோங்களேன். 2 அங்குலத்தில் பெய்யுற தண்ணி எல்லாமே சேர்ந்து உள்பக்கமாக சரிஞ்சா அந்த வெளியில் 4 அங்குலம் இருக்குது, உள்ளே வந்து 2 அங்குலமாக குறைஞ்சிச்சுன்னா 4 அங்குல தண்ணி 2 அங்குலத்துக்கு மேலே இறங்கி ஒரு அங்குலத்தை நோக்கி போகணும் தான் நெருக்கும். அது இதோட மையத்தை நோக்கி தான் நகர்த்தும் தண்ணி. நீங்கள் செஞ்சு பார்க்கலாம்.
சரிங்க.
இப்போ வந்து சந்தேகம் உங்களுக்கு நிறைய இருந்தாலுமே செய்முறை வந்து உங்களுக்கு கற்றுக் கொடுத்துரும் உண்மையையும் பொய்யையும்.
ம்.
சில விஷயங்கள் நம்மளுக்கு புரியலனாலும் செஞ்சே பார்த்துடணும். நிறைய விஷயங்களை மாடலே செஞ்சு பார்த்து தான் விஞ்ஞானமே தேருது. விஞ்ஞானிகளே கண்டுபிடிக்கிறாங்க. மாடல் செஞ்சு உடனே செஞ்சு பார்த்துருவோம், எது சரி எது தப்புன்னு. இது மாடல் நாங்கள் செஞ்சு பார்த்துட்டோம். நான் கஷ்டப்பட்டு சேர்க்குற தண்ணியை அடுத்தவன் திருட முடியாது. நன்றி.